ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதன் நன்மைகள். நீங்கள் ஒரு சொத்தை வாங்கி வாடகைக்கு விட்டால் அது உங்களுக்கு வழக்கமான வருமானத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. பொதுவாக நில உரிமையாளர்கள் தூங்கும்போது சம்பாதிப்பார்கள் என்று கூறப்படுவது நூறு சதவீதம் உண்மை. எதுவும் செய்யாமல் நிலையான வருமானம் பெறலாம். இருப்பினும் இந்த வருமானம் ரியல் எஸ்டேட் வகை, அதன் இடம், அளவு போன்றவற்றைப் பொறுத்ததுடோட் காலப்போக்கில் மட்டுமே பாராட்டக்கூடிய சில சொத்து வகுப்புகள் உள்ளன. தங்கம் மற்றும் ரியல் எஸ்டேட் போன்ற இரண்டு சொத்துக்கள். எதுவாக இருந்தாலும் சில விதிவிலக்கான சூழ்நிலைகளைத் தவிர எதிர்காலத்தில் ரியல் எஸ்டேட் விலைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்று ஒரு சொத்தை வாங்கி இரண்டு வருடங்கள் கழித்து விற்றால் அதற்கு ஈடாக அதிக தொகை நிச்சயம் கிடைக்கும். காலப்போக்கில் வருமானம் அதிகரிப்பு. இது ரியல் எஸ்டேட்டின் மதிப்பு மட்டுமல்ல, அதன் மூலம் கிடைக்கும் வருமானமும் காலப்போக்கில் அதிகரிக்கிறது. இதன் பொருள் உங்கள் சொத்துக்கான வாடகையில் நிலையான உயர்வு உள்ளது. இந்த உயர்வு ரியல் எஸ்டேட் விலைகளின் ஒட்டுமொத்த உயர்வை பொறுத்தது. வரிச்சலுகைகள். நீங்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு வருமானமும் ஓரளவு வரிக்கு உட்பட்டது. ஆனால் சொத்து மூலம் வருமானம் வரும்போது அது உங்களுக்கு அதிகபட்ச வரிச்சலுகையை அளிக்கிறது. ரியல் எஸ்டேட் சொத்து வாங்குவது நிதி ஆதாயத்தை பயன்படுத்த எளிதானது. இது கடன் வாங்கும் செயல் மூலதனம் எதிர்காலத்தில் அதிக வருமானம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முதலீடு செய்ய வேண்டும். இந்த துறையில் நீங்கள் நிதிச் செல்வாக்கை மிகச் சிறப்பாக பயன்படுத்தலாம். வாங்க எளிதானது. ரியல் எஸ்டேட்டின் உண்மையான விலை மிகவும் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அதை இன்னும் நியாயமான விலையில் வாங்கலாம். இதன் பொருள் ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கு பெரிய அளவிலான நிதி தேவையில்லை. பணவீக்கத்திற்கு எதிரான பாதுகாப்பு. பணவீக்கம் எதிலும் உயர்கிறது. பொருளாதாரம். முதலீடுகளை வைத்திருப்பதற்கான செலவுகளும் உயர்கின்றன. ஆனால் ரியல் எஸ்டேட் விஷயத்தில் அப்படியில்லை. பொருளாதாரத்தில் பணவீக்கம் அதிகரிக்கும் போது சொத்துரிமையின் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்டின் மதிப்பு உயர்கிறது. அதிலிருந்து வரும் வருமானம் உயர்கிறது. Hrish Property Bazaar. Thisayanvilai சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு, நிலம், தோட்டம் வாங்க, விற்க எங்களை அணுகவும். ரியல் எஸ்டேட் பற்றிய சந்தேகங்களை மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வசதியாக பல்வேறு பதிவுகளை எங்களது பேஸ்புக், யூடியூப் மூலம் பதிவு செய்து வருகிறோம். எங்களது வாட்ஸ்அப், பேஸ்புக் மற்றும் யூடியூப்பில் இணைந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து இணைந்து கொள்ளவும். மேலும் தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் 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 ஒன்று இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.